இயேசு ஒரு வீட்டுக்குள்ள சாப்பிட்டுட்டு இருக்கார், விருந்து உட்கார்ந்து இருக்கார். ஒரு அழையா விருந்தாளியாக ஒரு பெண்ணு உள்ள வரா. அவ வந்து என்ன பண்ண, யாரையுமே கேட்கல. அவள் வேதம் சொல்லுது, கண்ணீரால் அவருடைய பாதத்தை கழுவி தன்னுடைய தலைமயிரால் துடைத்தாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. எவ்வளவு கண்ணீர் தெரியுமா? ஒரு மனுஷனுடைய பாதங்களை கழுவுற அளவுக்கு அவ கண்ணீர் வடிச்சிருப்பா அப்படின்னா அவளுடைய துக்கம் எவ்வளவுன்னு யோசிக்கிறீங்களா? அவளுடைய வேதனை எவ்வளவுன்னு யோசிக்கிறீங்களா? எல்லாரும் ஆம்பளைங்க உட்கார்ந்து இருக்கான். அந்த காலத்து வழக்கப்படி பெண்கள் அனுமதி இல்லாம உள்ள வர முடியாது. இவ யாருன்னா ஊரறிஞ்ச பாவி. அதை விட இங்கிலீஷ் ரொம்ப அழகா இருக்கு, ஊரறிஞ்ச வேசி. எல்லாருக்கும் தெரியும் ஊரறிஞ்ச வேசி வா. இவ வந்து அனுமதி இல்லாம ஆம்பளைங்க உள்ள வந்துட்டு ஒரு ஆளுடைய பாதத்தை கழுவி தலைமயிரால தொடச்சான்னா நீங்க யோசித்து பாருங்க, அவளுடைய வாழ்க்கையில எவ்வளவு துக்கம் இருந்தா, எவ்வளவு வேதனை இருந்தா. நீங்க நினைச்சிருப்பீங்க, அவளுக்கு என்னங்க நிறைய பணக்காரி, ஊரெல்லாம் அறிஞ்சவங்க, அவளை பற்றி ஊரெல்லாம் தெரியும், அவ வந்து நிறைய சென்றெல்லாம் அடிக்கிறவா, நிறைய பணக்காரி அப்படின்லாம் வெளியே சொல்லும். ஆனா உள்ள பாத்தீங்கன்னா குமுறிக்கிட்டு இருக்கிறா. அவ வேதனையை அறிஞ்சது யாருமே இல்லைங்க. ஆனா அவன் நினைச்சா, இங்க ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் தாங்க என் வேதனை தீர்க்கிறதுக்கு ஆளு என்று அறிந்து உள்ள வந்தாங்க. உள்ள வந்து நீ யார் யாரெல்லாம் என்னெல்லாம் பேசுனாங்க ஒன்னும் காதுல கேட்கல. அவ ஒண்ணுமே சொல்லாம இயேசுவின் பாதத்தை கழுவினாள். முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, இயேசு சொல்லுகிறார், உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ. அப்ப நான் சொல்லுவேன், சமாதானம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தான் சமாதானம். நீ எவ்வளவு பெரிய பாவியா இருக்கலாம், எவ்வளவு பெரிய அக்கிரமக்காரனா இருக்கலாம், எவ்வளவு பணம் படைச்சவனா இருக்கலாம், எவ்வளவு பெயர் உள்ளவனா இருக்கலாம், ஆனா அந்த பணமும் பெயரும் புகழும் ஒரு நாள் சமாதானத்தை கொண்டு வராது. துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவன் சமாதானத்தை அனுபவிக்க வேண்டுமானால் அவன் இயேசுவினிடத்திலே வந்து அவனுடைய ரட்சிப்பை என்றைக்கு சுதந்திரிக்கிறானோ அன்றைக்கு அவனுடைய வாழ்க்கை சமாதானம்.